Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. ஒரு காலத்தில் அது ஒரு பெரிய கப்பலாக இருந்துச்சு. இப்போ அது ஒரு மிதக்கும் ஹோட்டல். அந்த கப்பல் ஹோட்டலில் மட்டும் 150 வகையான ஆவிகள் இருக்குது அப்படின்னா நம்ப முடியுது அவங்களால? இந்த அதிசய ஆவி கப்பலோட பெயர் RMS Queen Mary. Titanic உல்லாச கப்பலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான ஆடம்பர உல்லாச பயணி கப்பல் தான் RMS Queen Mary. இங்கிலாந்தில் கட்டப்பட்ட கப்பல் இது. ஸ்காட்லாந்து பகுதியில் உள்ள சவுத்தாம்டன் கிளைவ் பேங்க் கப்பல் கட்டும் தளத்தில் 1930ஆம் வருஷம் தொடங்கி 6 வருஷம் உழைப்புக்கு அப்புறம் RMS Queen Mary கப்பலாக உருவாச்சு. அந்த உல்லாச கப்பலோட நீளம் 1000 அடி, எடை 82,000 டன் வெயிட்டு. 2200 பணக்கார பயணிகள் அந்த கப்பலில் ஒரே நேரத்தில் பயணம் செய்யலாம். இங்கிலாந்திலிருந்து அட்லாண்டிக் கடலை கடந்து அமெரிக்காவுக்கு போய் வர்றதுக்காக உருவாக்கப்பட்ட கப்பல் இது. இங்கிலாந்திலிருந்து இந்த கப்பல் அமெரிக்கா போய் சேர்றதுக்கு 4 தினங்கள் மட்டுமே ஆகும். அந்த காலத்தில் இது ஒரு பெரிய அதிசயமாக இருந்துச்சு. ஏன்னா பிளேன்கள் இல்லாத, விமானங்கள் இல்லாத காலம் அது. RMS Queen Mary கப்பலில் ஆடம்பரமான டைனிங் அறைகள், நீச்சல் குளங்கள் எல்லாம் உண்டு. கப்பல் பயணிகள் தினமும் கேட்கறதுக்கு வசதியாக நேரடி ரேடியோ ஒலிபரப்பு உண்டு. அந்த காலத்தில் டிரான்சிஸ்டர் எல்லாம் இல்லாத காலகட்டம். ரேடியோ ஒலிபரப்பு நேராக கேட்குறது ஒரு பெரிய அதிசயமாக கருதப்பட்டது. RMS Queen Mary கப்பலில் மதுபான பார்கள் உண்டு, நடனமாட மேடைகள் உண்டு. பயணிகளோட செல்ல நாய்களை அடைச்சி வைக்கிறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு தனி கென்னஸ் வசதி உண்டு. குழந்தைகளுக்கான நர்சரி, ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் எல்லாமே இந்த கப்பலில் இருந்தது. அந்த காலத்தில் ரொம்ப வேகமாக ஓடுற கப்பலாக RMS Queen Mary இருந்திருக்கு. இதனோட வேகம் மணிக்கு 32 நாட்டு. வைடு ஸ்டார்லைன் கம்பெனி உருவாக்கின கப்பல் இது. கப்பலுக்கு முன்னாடி இருக்கிற RMS அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்பீங்க. RMSனா ராயல் மெயில் ஷிப்பு அப்படின்னு அர்த்தம். RMS Queen Mary கப்பலில் அந்த காலத்தில் பல பிரபலங்கள் பயணம் செஞ்சுருக்காங்க. அவர்களில் பிரிட்டிஷ் பிரதமர் பிரைம் மினிஸ்டர் வின்ஸ்டன் சர்ச்சிலும் ஒருத்தர். புகழ் வாய்ந்த சினிமா நடிகர் ஃப்ரெட் ஆல்ஸ்டேர் கூட 1938ஆம் வருஷம் கப்பலோட முதல் பயணத்தில் பங்கேற்றிருக்காரு. RMS queen மேரி கப்பல் அட்லாண்டிக் கடலை கடந்து இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே போய் வந்துக்கிட்டு இருந்த நேரம் திடீர்னு இரண்டாம் உலகப் போர் தொடங்கிடுச்சு. அந்த நேரம் பயணிகள் கப்பலில் பல கப்பல்கள் இராணுவத்துக்கும் கடற்படைக்கும் உதவியாக இருக்கிறதுக்காக சரக்கு போக்குவரத்து கப்பல்களாக மாற்றப்பட்டுச்சு. அந்த வகையில் RMS queen மேரி கப்பலும் 1939ஆம் வருஷம் இராணுவ வீரர்களை ஏற்றிக்கிட்டு போகிற போக்குவரத்து கப்பலாக மாற்றம் செய்யப்பட்டுச்சு. கப்பலில் இருந்த ஆடம்பரமான சொகுசு அறைகள், பொருட்கள் எல்லாத்தையும் அடியோடு நீக்கிட்டாங்க. கப்பலோட அழகான கலரை மாற்றி சாம்பல் நிற பெயிண்ட்டு கப்பலுக்கு அடிக்கப்பட்டுச்சு. போர்டு ஹோல்ஸ் அப்படின்ற துளைகள் வெல்டிங் செஞ்சு அடைக்கப்பட்டு கருப்பு பெயிண்ட் அடிக்கப்பட்டுச்சு. இப்போ RMS queen மேரி கப்பலோட உருவம் அடியோடு மாறிப்போச்சு. அந்த சாம்பல் பேய், அதாவது கிரே கோஸ்ட் அப்படின்னு கப்பல் படையினர் இதை கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுவரை 2200 பயணிகள் ஒரே நேரத்தில் பயணம் செய்கிற அந்த கப்பலில் இப்போ ஒரே நேரம் 15,000 இராணுவ வீரர்கள் ஏற்றப்பட்டு அவங்க நெருக்கி அடிச்சுக்கிட்டு பயணம் செஞ்சாங்க. கப்பல் தளம், கப்பல் அறைகளில் நெருக்கமாக பல வீரர்கள் உரசிக்கிட்டு தூங்க வேண்டிய நிலை. இதனால் கப்பலில் காற்றோட்டம் குறைஞ்சி மூச்சு விடக்கூட சிரமமான நிலைமை உருவாச்சு. போதா குறைக்கு கப்பலில் வெப்பம் கூடி போச்சு. RMS queen மேரி கப்பல் இப்போ ஒரு மிதக்கிற நரகமாக மாறிப்போச்சு. இராணுவ வீரர்களில் சிலர் இந்த கப்பல் பயணத்திலேயே செத்து போயிட்டாங்க. சில பேர் கடலில் குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. கப்பலில் நிறைய விபரீத சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஒரு முறை கப்பல் ஊழியர்கள் கப்பலோட தலைமை சமையல்காரரை அவர் அறைக்குள்ளரே வச்சு பூட்டிட்டு அவரை வெட்டி அடுப்பில் வச்சு சமைச்சு வறுத்து சாப்பிட்ட சம்பவமும் நிகழ்ந்தது. ஊழியர் ஒருத்தர் தரையை சுத்தப்படுத்த போகிற கெமிக்கலை ஜின்னு மதுபானம்னு நினச்சி குடித்து இறந்து போயிருக்காரு. RMS queen மேரி கப்பலை எப்படியாவது அட்லாண்டிக் கடலில் வச்சு தகர்க்கணும் அப்படின்னு சர்வாதிகாரி ஹிட்லரோட ஜெர்மன் நாட்டு யூபோட் அப்படின்ற நீர்மூழ்கி கப்பல்கள் நிறைய முயற்சிகளை செய்துச்சு. ஆனால் குயின் மேரி கப்பலோட வேகம் அதிகன்றதுனால ஜெர்மன் நீர்மூழ்கி கப்பலோட பாய்ச்சாலாம் பலிக்கலை. இந்த RMS queen மேரி கப்பலை யார் மூழ்கடிக்கிறாங்களோ அவங்களுக்கு $250,000 பரிசு கொடுக்குறேன்னு சர்வாதிகாரி ஹிட்லர் அறிவித்ததாக கூட ஒரு தகவல் இருக்குது.
இந்த நிலையில் 1942ஆம் வருஷம் அக்டோபர் மாதம் ஒரு படும் மோசமான சம்பவம் நிகழ்ந்துச்சு. அயர்லாந்து நாட்டுக்கு அப்பால் RMS queen மேரி கப்பலும் அதுக்கு துணையாக குரோசோ அப்படின்ற போர் கப்பலும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. குரோசோ கப்பலோடு ஒப்பிடும்போது RMS queen மேரி கப்பல் 2 மடங்கு 20 மடங்கு பெருசு. குயின் மேரி கப்பலுக்கு முன்பாக போய்கிட்டு இருந்த குரோசோ கப்பல் என்ற போர்க்கப்பல் போய்கிட்டு இருந்துச்சு. அது மேலே வந்து குயின் மேரி கப்பல் ஒரு கட்டத்தில் மோதிடுச்சு. மோதினதுனால அந்த குரோசோ கப்பல் 2 துண்டாக உடைஞ்சிது. அந்த கப்பலில் இருந்த கடற்படையினர் பலர் நசுங்கி பலியாயிட்டாங்க. பலர் பனி போல் உறைஞ்சி கிடந்த குளிர் நிறைஞ்ச கடலில் விழுந்து ஹைப்போதெர்மியாவில் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. இந்த விபத்தில் மொத்தம் 329 வீரர்கள் பலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த விபத்தில் RMS queen மேரி கப்பலில் இருந்த ஒருத்தருக்கும் எதுவும் ஆகலை, அடி எதுவும் கிடையாது. கப்பலில் மட்டும் ஒரு சின்ன ஓட்டை விழுந்துடுச்சு மோதின இடத்துல. அதனால் குரோசோ கப்பல் ரெண்டாக புலந்து கடலில் மூழ்கி போச்சு. அது இந்த மோதலுக்கு பிறகு RMS queen மேரி கப்பல் அந்த இடத்துல நிற்கவே இல்லை. ஜெர்மன் நீர்மூழ்கி கப்பல் தாக்குதல் நடத்தினதுனால தான் அது குரோசோ கப்பல் மூழ்கி போச்சுன்னு இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிட்டாங்க. கப்பலில் தத்தளித்த குரோசோ கப்பல் மாலுமிகளை கூட அது காப்பாற்றலை. இன்னைக்கு வரைக்கும் அந்த மோதல் சம்பவம் பற்றி எதுவும் தெளிவாக தெரியல. அது ஒரு மர்மமாகவே நீடிக்குது. இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு குயின் மேரி கப்பல் திரும்பவும் பயணிகள் கப்பலாக மாற்றப்பட்டுச்சு. 10 மாத காலம் புதுப்பிக்கிற வேலைகள் நடந்தது. கப்பல் திரும்பவும் ஆடம்பரமான அறைகள் உருவாக்கப்பட்டுச்சு. விலை உயர்ந்த ஓவியங்கள், திரைச்சீலைகள், நாற்காலிகள், கட்டில்கள், குழல் விளக்குகள் எல்லாம் வைக்கப்பட்டு குயின் மேரி கப்பலுக்கு பழைய பணக்கார கலை வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் 1960ஆம் வருஷம் வரலும் குயின் மேரி கப்பல் 1001 முறை அட்லாண்டிக் கடலை கடந்து இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் போயிட்டு போயிட்டு வந்தது. 22 லட்சம் பயணிகள் அதில் பயணம் செஞ்சாங்க. ஆனால் நிறைய திகில் சம்பவங்களும் மர்ம மரணங்களும் அந்த கப்பலில் நடந்திருக்கு. இதுக்கு குரோசோ கப்பல் விபத்தில் இறந்த மாலுமிகள் தான் காரணம், அவங்களுடைய ஆவிகள் தான் காரணம் அப்படின்னு ஒரு சொல்லப்படுறது ஒரு தகவலும் இருக்குது. 1948ஆம் வருஷம் இந்த கப்பலில் 3ஆம் வகுப்பு தேர்ட் கிளாஸ் பயணியாக பயணம் செஞ்ச வால்டர் ஆடம்சன் அப்படின்றவர் 2 பெண்களை கொலை செஞ்சிட்டாருன்னு கப்பல் ஊழியர்கள் அவரை இருட்டு அறையில் போட்டு பூட்டி வச்சுட்டாங்க. ராத்திரி முழுக்க அந்த அறைக்குள்ளே இருந்து ஒரு மர்ம உருவம் என்னை தாக்கிறதுக்கு வருது, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு வால்டர் ஆடம்சன் கூச்சல் போட்டுக்கிட்டே இருந்தார். யாரும் போய் கதவு திறக்கலை. மறுநாள் காலையில் கதவு திறந்தால் 2 துண்டாக உடல் வெட்டப்பட்டு அவருக்கு ரத்த வெள்ளத்தில் கடந்தார், இறந்து போய் கிடந்தார்.
குயின் மேரி கப்பலில் இருக்கிற நீச்சல் குளத்தில் ஜாக்லின் டோரின் அப்படின்ற ஒரு சிறுமி மூழ்கி இறந்து போயிட்டார். 1966ஆம் வருஷம் கப்பலில் வழக்கமான பாதுகாப்பு ஒத்திகை நடந்தது. அப்போ கப்பலில் வேலை செய்கிற ஜான் பீட்டர் அப்படின்ற ஒரு மெக்கானிக் இந்த ஒத்திகையின் போது ஒரு கதவுக்கு அடியில் சிக்கி நசுங்கி போனார். அவரை யாராலும் காப்பாற்ற முடியல. ஆக மொத்தம் குயின் மேரி கப்பலோட 100 வருஷ சர்வீஸில் 41 பயணிகள், 6 ஊழியர்கள்னு மொத்தம் 47 பேர் இறந்துருக்காங்க. குயின் மேரி கப்பல் குரோசோ கப்பலோட மோதின சம்பவத்தில் கப்பலோட முன்புறத்தில் ஒரு ஓட்டை விழுந்து அது அடைக்கப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஓட்டை இருக்கிற பகுதியில் விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சுது. அதே மாதிரி கப்பலில் பயணம் செஞ்ச ஒரு பணக்கார பெண்மணியோட படுக்கை விரிப்பு ஒரு நாள் நள்ளிரவில் திடீர்னு துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டு கந்தல் கோலமாக ஆயிடுச்சு. தண்ணி குழா திடீர் திடீர்னு தானாகவே திறந்து மூடுறதா அந்த பெண் புகார் கொடுத்துருந்தாங்க. குயின் மேரி கப்பலோட கடைசி என்ஜினியராக இருந்தவர் ஜான் ஸ்மித். அவர் இந்த கப்பலில் விளக்கி சொல்ல முடியாத பல விசித்திர குரல்கள் கேட்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. 1960களில் விமான போக்குவரத்து அதிகமாகி கப்பல் போக்குவரத்துக்கு மவுஸ் குறைய ஆரம்பிச்சுது. உல்லாச கப்பலோட பொற்காலம் முடிஞ்சு போச்சு. அதனால் கொனார்டு நிறுவனம் குயின் மேரி கப்பலை அமெரிக்காவோட கலிஃபோர்னியா மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு விற்றுட்டாங்க. அந்த நிறுவனம் 1967ஆம் வருஷம் குயின் மேரி கப்பலை கலிஃபோர்னியாவில் இருக்கிற லாங் பீச் கடற்கரைக்கு எடுத்துக்கிட்டு போய் அதை அப்படியே ஒரு மிதக்கிற ஹோட்டலாக மாற்றிட்டாங்க. ஹோட்டலாக மாற்றின பிறகும் இங்கே நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. சில பேர் இங்கிலாந்து பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் தன்னுடைய புகழ் வாய்ந்த சுருட்டை பிடிச்சிக்கிட்டு கப்பல் தளத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறது பார்த்துருக்காங்க. ஒரு முறை இரவு நேரம் இந்த கப்பலில் ஹோட்டலோட காவல்காரர் அவரோட ஜெர்மன் ஷெப்பர்டு நாயோட மேல் தளத்தில் உலா வர்றாரு, ரோந்து வர்றாரு காவலுக்கு. அந்த நாய் திடீர்னு பயந்து போய் குரைக்க ஆரம்பிச்சுது. மேல் கொண்டு நகர மறுக்குது. காவல்காரர் கப்பலுக்குள்ளே யாரோ திருடனுங்க நுழைஞ்சிட்டாங்கன்னு நினச்சிட்டாரு. திடீர்னு பெரிய உலோகப் பொருள் உருண்டு வர்ற மாதிரி சத்தம் கேட்குது. அதை கண்டு காவலாளி நாய் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிட்டாங்க. கப்பலில் வேலை பார்த்த ஜான் பீட்டர் என்ற மெக்கானிக்கு கதவுல மாட்டி நசுங்கி இறந்து போனதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த விபத்து நடந்த இடம் இப்போ எலிவேட்டர் பகுதியாக மாற்றப்பட்டிருக்குது. அந்த இடத்துல இப்போவும் நீல நிற யூனிஃபார்ம் போட்டு தாடி வச்ச ஒரு உருவத்தை பல பேர் பார்க்குறாங்க. அங்கே தனியாக யாராவது நின்றுட்டு இருந்தாங்கன்னா என்னோடய பைப் ரேஞ்சு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். ரேஞ்சுன்றது மெக்கானிக்கல் பயன்படுத்துகிற ஒரு கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட்டு. சம்மந்தப்பட்ட நகர் திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இவர் பயந்து அடித்து ஓடி வந்துடுவார்.
ஓட்டலாக மாறின கப்பலில் இருந்த நீச்சல் குளங்களெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அந்த நீச்சல் குளம் பக்கத்தில் ஒரு சிறுமியோட அழுகுரலை இன்றைக்கும் பல பேர் கேட்குறாங்க. சில நேரம் பெண்கள் சிரித்து மகிழ்கிற சத்தம் கேட்குது. நீச்சல் குளத்தில் யாரோ குதிக்கிற சத்தம் கேட்கும். அதே மாதிரி 1950-60 வருஷங்களில் இருந்த பழைய காலத்து ஸ்டைல் நீச்சல் உடையோடு இருக்கிற பெண்கள் உருவங்களை அந்த குளத்துக்கு தளத்துக்கு பக்கத்தில் பல பேர் பார்க்குறாங்க. நீச்சல் குளத்தில் தண்ணியே இல்லாத நேரத்தில் கூட ஏராளமான ஈரமான காலடி சுவடுகள் நீச்சல் குளத்தை சுற்றி தென்பட்டிருக்குது. அதையும் பல பேர் பார்த்துருக்காங்க. ஓட்டலாக மாறின குயின் மேரி கப்பலில் அடிக்கடி தட்பவெட்ப நிலை மாறும். திடீர்னு குளிர் அடிக்கும், சிகரெட் வாசனை, பெர்ஃப்யூம் நறுமணம் எல்லாம் வீசும். அறக்கதவுகள் தானாக திறந்து திறந்து மூடும். ஒரு சமயம் ஆவி மீடியம் ஒருத்தர் அந்த ஹோட்டல்காரங்க வரவழைச்சாங்க. அந்த மீடியம் ஒரு பெண். அவர் கப்பல் முழுசையும் ஆராய்ஞ்சு நீச்சல் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ட்ரெஸ்ஸிங் ரூமில் தான் வந்து முக்கியமாக ஆவி நடமாட்டம் இருக்கிற பகுதி அப்படின்னாரு. அந்த அறையில் வந்து வேறு மாதிரி ஒரு வாசனை அடிக்குது அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் ஹோட்டலாக மாற்றின குயின் மேரி கப்பலில் இன்னும் பல ஆபத்தான பகுதிகள் இருக்குது. 4ஆம் நம்பர் பாய்லர் அறை, B340 அறை, இதெல்லாம் படுமோசமான இடங்கள்னு சொல்கிறது வழக்கம். B340 அறைன்றது 3 தனித்தனி அறைகளை ஒன்று சேர்த்து ஒரு ஆடம்பர சூட் ரூமாக மாற்றப்பட்டு இருக்குது. அந்த அறைக்குள்ளே ஒருத்தர் நுழைஞ்சாலே அவருக்கு ஒரு விதமான பயம், உடல்நலக்குறைவு எல்லாம் ஏற்படுறது வழக்கம். அந்த அறைக்குள்ளே கட்டில் மேலே ஒரு உருவம் ஏறி நிற்கிறது பல பேர் பார்த்து பயந்து ஓடி இருக்காங்க. RMS queen மேரி கப்பலில் ஓடிக்கிட்டு இருந்த காலத்தில் கூட கப்பல் கேப்டன் அந்த 3 தனித்தனி அறைக்குள்ளே நுழைய மாட்டாங்க, பயம். B340 அறை மாறிடுச்சு, இப்போ அறையாக மாறிடுச்சு. அறையில் தங்கிறதுக்கு யாரும் பயந்ததுனால ஹோட்டல் ஜென்ரல் மேனேஜர் அந்த ரூமை பூட்டி வச்சிருங்கப்பான்னு உத்தரவு போட்டார். 30 வருஷமாக அந்த அறை பூட்டி இருந்தது. 2018ஆம் வருஷம்தான் திறந்து விட்டுருக்காங்க. இந்த சம்பவங்களெல்லாம் தொகுக்கப்பட்டு ஹாண்டிங் ஆஃப் குயின் மேரி என்ற பேரில் சினிமா ஒன்று எடுக்கப்பட்டு கடந்த வருஷம் வெளியாச்சு. ஷூட்டிங் நடந்தபோது அந்த குழுவினர் பட்ட பாட்டை வெளியில் சொல்ல முடியாது, விவரிக்க முடியாது. இந்த ஹோட்டல் நிர்வாகத்தினர் கிறிஸ்டோபர் சாகன் என்ற அமானுஷ்ய ஆராய்ச்சியாளரை இந்த ஹோட்டலுக்கு கூட்டு வந்தாங்க. இயற்பியல் விஞ்ஞானிகள், டாக்டர்கள் அடங்கின குழுவோடு சேர்ந்து கிறிஸ்டோபர் சாகன் 18 மாத காலம் இந்த கப்பலில் அமானுஷ்ய ஆராய்ச்சிகளை நடத்தினார்.
இந்த ஆராய்ச்சிகளுடைய முடிவில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு 3 அமானுஷ்ய சம்பவம் நிகழ்றதா அவர் சொன்னார். இந்த மிதக்கிற ஹோட்டலில் நடக்கிற 60% சம்பவங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும். 40% சம்பவங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே 150 வகையான ஆவிகள் இருக்குது, நடமாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவர் தான் கண்டுபிடிச்சி சொன்னார். அமெரிக்காவில் அதிக அளவில் ஆவி நடமாட்டம் உள்ள இடம் குயின் மேரி கப்பல் அப்படின்னு புகழ் வாய்ந்த டைம் மேகசின் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்கு. இன்றைக்கும் கூட குயின் மேரின்ற இந்த மிதக்கிற ஹோட்டல் ஆவி நடமாட்டங்களுக்கு பெயர் போன இடமாகவே இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிற ஆவி சம்பவங்கள் குறைவாகிக்கிட்டே வருதுன்னு சொல்லப்படுது. அதனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.